வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தெய்வம் கம்ச சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். பழைய வீடியோவில் யார் சொந்த தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நம்ம சொல்லியிருந்தோம் கூட்டு தொழிலை பற்றி ஒரு தனி வீடியோ போடுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ இந்த தலைப்பு வந்து கூட்டு தொழிலை பற்றிய தலைப்பு. அதாவது யார் கூட்டு ப வைக்கலாம், யார் கூட்டு வைக்கக்கூடாது. கூட்டாளிங்கிற பாவம் ஏழாம் பாவம். அது பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி. ஸோ கூட்டாக ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படின்னாலே ஏழாம் பாவத்தினுடைய அனுமதி அங்கே வேணும். நிறைய பேர் பாருங்கள், மல மன வாழ்க்கையில் நல்லா திருப்தியாக சந்தோஷமாக இருக்கிறவங்களுக்கு கூட்டு தொழில் சூப்பராக இருக்கும். ஏன்னா ரெண்டுமே ஒரே பாவம் தான் கையில் வச்சுருக்கு. பாரம்பரிய முறைப்படியும் பார்க்கலாம், கேபிலே ஒரு சில இதெல்லாம் நான் சொல்கிறேன். பொதுவாகவே இந்த கூட்டு தொழில் அப்படின்னா ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு ரெண்டு பேருடைய, ஏன்னா ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம். இன்னும் நிறைய பேர் கூட்டாக வச்சும் பண்ணுறாங்க. பட் நம்ம ரெண்டு பேரை மட்டும் எடுத்துக்குவோம். அப்படி ரெண்டு பேர் சேர்ந்து கூட்டாக ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருந்தால் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும், இல்லைன்னா எப்படி இருக்கக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். எப்படி இருக்கக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே, ஏன்னா இது நமக்கு ஆகாதுங்கிற விஷயத்தை தள்ளி வச்சிடலாமா இல்லையா? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் இல்லை ஏழாம் அதிபதி ரெண்டாம் பாவத்தினுடைய தொடர்புலையோ ஆறாம் பாவத்தின் மற்றும் எட்டு பன்னெண்டு பாவத்தினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு. உதாரணத்துக்கு ஒரு மேஷ லக்னமே வச்சுப்போமே, ஏழு கூடிய சுக்கிரன் ரெண்டில் இருக்கார், ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்காருன்னு வச்சுப்போம். அப்போ என்ன ஆகுது, ஏழு கூடியவர் ரெண்டில் இருக்காருன்னு பார்க்குறோம்.
ஏழு கூடிய ரெண்டுலங்கிறது நல்ல அமைப்பு தானே, ரெண்டாம் பாவம் தானே, வருமானம் தானே. அப்போ ஏழாம் பாவங்கிற கூட்டு தொழில் ரெண்டில் இருக்கும்போது வருமானம் கொடுக்குமா கொடுக்காதா? அது வருமானத்தை கொடுக்குதோ இல்லையோ பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் பாவம் என்பது ஏழாம் பாவத்திற்கு அட்டாம் பாவம், ஏழாம் பாவத்திற்கு எட்டு. அப்போ இந்த ரெண்டு ஏழுலாம் எங்கெங்கெல்லாம் கூட்டாக வருதோ அங்கெல்லாம் பிரச்சனை. அந்த கூட்டுனால அதனால் அவமானம், அதனால் சிக்கல், அதனால் பிரச்சனைகள். இது வந்து நான் அந்த பாரம்பரியத்திலே சொல்கிறேன். அதே போல் ஏழாம் அதிபதி சுக்கிரன் கன்னியில் நீசமாகக்கூடாது. ஏன்னா தனக்கு விரய பாவத்தில் அவர் இருக்கார். எட்டு பன்னெண்டுங்கிறது பொதுவாகவே ஒரு வலி வேதனை தரக்கூடிய பாவம், அது எல்லாருக்குமே தெரியும். எட்டு மட்டும் தனிப்பட்ட முறையில் தொடர்பில் இருந்தால் ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்துட்டு சால்வ் ஆகிடுங்க. எட்டும் பன்னெண்டும் சேர்ந்து வருது, இல்லை ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவம்லாம் சேர்ந்து வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது பிரச்சனையில தான் கொண்டு போய் விட போகுதுங்கிறத தாராளமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு தனிப்பட்ட ஜாதகம் இப்போ நமக்குன்னு ஒரு கொடுப்பினை இருக்குமா இருக்காதா? சார் நான் இந்த மாதிரி நண்பர் ஒருத்தர் இருக்கார் சார், இல்லை ஒரு ஃப்ரெண்டோட பையன் இருக்கார், நானும் என் பையனும் அவரும் சேர்ந்து பண்ணலாமா? நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம், எங்களுக்குள்ளே நல்லா சிங்க் ஆகும், ஆனால் அது என் பசங்க லெவலில் கொண்டு போக முடியுமா? இல்லை என்னோடய நண்பர் காலேஜ் மேட்டு ஸ்கூல் மேட்டு ஏற்கனவே நல்லா பழக்கம், இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிறாங்க ரொம்ப நாளாக பழக்கம், ரெண்டு பேரும் கூட்டாக சேர்ந்து இந்த தொழிலை பண்ணலாமா, பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், முதல்ல உன்னுடைய கொடுப்பினை வந்து எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி ஏழாம் அதிபதி, இந்த மேஷத்தை உதாரணமாக வச்சு சொல்லும்போது ஏழாம் அதிபதி ரெண்டு பன்னெண்டுலேயோ ஆறு எட்டுலேயோ இருக்கக்கூடாது. இப்போ ரெண்டுங்கிறது ரிஷபம், பன்னெண்டுங்கிறது மீனம், ஆறுங்கிறது கன்னி, எட்டுங்கிறது விருச்சிகம். இது நான் பாரம்பரியத்தில் சொல்லிகிட்டு இருக்கிறேன், பாரம்பரிய மெத்தடில். இந்த அதிபதிகளுடைய சாரம் வாங்கி உட்காரக்கூடாதுங்க. இப்போ ரெண்டு கூடிய ஒரு சாரம், சுக்கிரன் சுயசாரத்தில் இருக்கார், இல்லை சுக்கிரன் குரு சாரம் வாங்கியிருக்காரு, இல்லை புதன் சாரம் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்காருன்னா கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாதுங்க, கூட்டத்தொழில் முயற்சிகளை செய்யக்கூடாது. அதாவது இந்த பாவாதிபதி போய் இந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது பாவத்தில் இந்த இரண்டு பன்னெண்டு ஆறு எட்டு அதிபதிகள் சாரத்தை பெற்று அமர்ந்திருந்தாலும் செட் ஆகாதுங்க. கூட்டுங்கிறது இவர்களுக்கு பிரச்சனை தரக்கூடியதாக இருக்கிறது.
இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவ தொடர்புகளை பார்க்கணும், ஒரே பாவத்தை பார்க்கக்கூடாதுங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எட்டில் போய் அமர்ந்திருக்கும், பன்னெண்டு கூடிய ஒரு சாரம் வாங்கியிருக்கும். இப்போ சுக்கிரனே விசாகத்தில் போய் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோ, விசாக நாலாம் பாதம் விருச்சிகத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோ, மேஷ லக்னத்துக்கு. அப்போ அவர் என்ன ஆகிறாருங்க, எட்டில் அமர்ந்திருக்கார், பன்னெண்டு கூடிய சாரம் வாங்கியிருக்காருன்னு அர்த்தம். அப்போ இது ரெண்டுமே என்ன ஆகிடுதுங்க, கனெக்ட் ஆகிடும். அதிகபட்சமான வலி வேதனையை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இதை வந்து நாம் முதல்ல பார்த்துக்கணுங்க. பொதுவாகவே பிஸ்னஸ் அப்படிங் அப்படிங்கும்போது ஏழாம் பாவ அதிபதி கேபி முறையில் சொல்லும்போது ஏழாம் பாவத்திற்கு அதிகமான ஒற்றைப்படை தொடர்புகள் வரக்கூடாது. ஏழாம் பாவம் பொதுவாகவே ஒன்று மூணு இல்லை அஞ்சு ஒம்போதெல்லாம் வந்ததுன்னா, அஞ்சு ஒம்போதை பற்றி தான் நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் நான் பேசியிருந்தேன். தொழிலுக்கே லாய்க்கில்லை, தொழிலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ ஏழுங்கிற அந்த கூட்டு அஞ்சு ஒம்போதை போய் சேரும்போது என்ன ஆகுது, தர்மத்துக்காக விட்டுற மாதிரி ஆகிடுங்க. பணத்தை போட்டுட்டு இவங்க அந்த போய் பார்க்கவும் மாட்டாங்க, எதுவுமே சரி பண்ண மாட்டாங்க. பணத்தை மட்டும் போட்டு உட்காந்துருப்பாங்க, வந்துரும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. பேசிக்கலாகவே அந்த அஞ்சு ஒம்பது பாவங்கள் சோம்பேறித்தனமான பாவங்கள். இது வந்து அவங்க ஃபினான்ஷியலாக ஒரு அந்த ஒரு நெசசிட்டி இருக்காது. சரி வந்தால் மட்டும் போனால் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா தர்ம திரிகோணம் அது வந்து ஏழாம் பாவம் அஞ்சு ஒம்போதை தொடர்பு கொள்ளக்கூடாதுங்க. மற்ற பாவங்கள் ஒற்றைப்படையில் மூணாம் பாவம் ஏழாம் பாவம் இதெல்லாம் பரவாயில்லைங்க. ஒன்று அஞ்சு ஒம்பது வரும்போது என்ன ஆகுதுங்க, தர்மத்துக்கு கூட்டம் மாதிரி ஆகிடும். அதான் யாருக்கெல்லாம் ஏழாம் பாவம் இப்படி இந்த தொடர்புகளில் கேபி முறைப்படி இருக்கோ இவங்கெல்லாம் பொதுவாகவே பிஸ்னஸ் ஆகாது, சுத்தமாக கூட்டு தொழில் ஆகவே ஆகாது. சரி, இரண்டு பேருக்கு கடுமையான பகை எப்போ சார் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு லக்னாதிபதி இன்னொரு லக்னாதிபதிக்கு ஆறு எட்டாக போகும்போது பகை கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதாவது ரெண்டு பேருடைய லக்னாதிபதியும் ஒன்றுக்கொன்று வேதையாகவோ ஒன்றுக்கொன்று ஆறு எட்டாகவோ அமர்ந்திருக்கும்போது, இப்போ நான் வந்து ரெண்டு பேருமே உதாரணத்துக்கு ரெண்டு பேரும் மேஷ லக்னம்னு வச்சுக்குவோம். ஏன்னா காலபுருஷ லக்னம் பொதுவாக பேசிடலாம். தனிப்பட்ட முறையில் உங்கள் லக்னத்தை போட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ அந்த செவ்வாயானவர் ஒருவருடைய ஜாதகத்திலே ரோகிணியில் இருக்கார், இன்னொருத்தருக்கு எதில் இருக்காருங்க, சுவாதியில் இருக்கார். இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் சுத்தமாக ஆகாதுங்க, சுத்தமாக சிங்க் ஆகாது. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று ஆறு எட்டாக போய்டுதா இல்லையா? லக்னாதிபதி இவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொசிஷனுக்கும் இதே அவருடைய லக்னாதிபதிக்கும் ரெண்டு லக்னாதிபதிக்கும் உள்ள உறவு முறைகள் சரியாக வரணுங்க. வரலன்னா என்ன பண்ணக்கூடாதுங்க, எக்காரணம் கொண்டு இவங்க கூட்டுங்கிற முயற்சிக்கே போகக்கூடாது.
ஒன்றுக்கு ஒன்று ஆகவே ஆகாதுங்க. பிஸ்னஸே நல்லா போனாலும் இவங்களுக்குள்ள பார்ட்னர்ஷிப் வந்து நிலைக்கவே நிலைக்காது, கண்டிப்பாக பிச்சுக்குவோம். திருமணத்துக்கும் இதே தான் பொருந்தும். பிஸ்னஸாவது நம்ம வெளியே வந்துட முடியுங்க, திருமண பந்தத்தில் உள்ளே போயிட்டால் வெளியே வர முடியாதுல்ல. ஏன்னா அது ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்கிறோமா இல்லையா? இதில் கேபியில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு ரூல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்ன பாவத்தினுடைய உபநட்சத்திரம் இன்னொருத்தருக்கு எட்டாம் பாவத்தோட தொடர்பில் வரக்கூடாது. இப்போ என்னோடய லக்ன உபநட்சத்திரம் சூரியன் வச்சுப்போம். இதே சூரியன் உங்களுக்கு வந்து எட்டாம் பாவத்துடைய உபநட்சத்திரமாக வந்துடுது. கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருக்கும் ஆகவே ஆகாது. திருமண பொருத்தமே இந்த மாதிரி இருந்தால் பண்ணக்கூடாது. அதே போல் வைசி வெர்சா, அவருடைய லக்ன பாவமும் என்னோடய எட்டாம் பாவத்துக்கு தொடர்பில் வரக்கூடாது, அவருடைய எட்டாம் பாவம் என்னுடைய லக்ன பாவத்துக்கு தொடர்பில் வரக்கூடாது. நீங்கள் பாரம்பரிய முறைப்படி பார்த்தாலும் சரி, கேபி முறைப்படி பார்த்தாலும் சரி, திருமணத்திற்கும் இந்த ரூல் வந்து ரொம்ப ரொம்ப வந்து இப்போ இதுவாக போகும், பொருந்தி போகுங்க. நிறைய எட்டு ஜா எட்டு பொருத்தம் ஒம்பது பொருத்தம் இருக்கிற ஜாதகம்லாம் எல்லாமே நல்லா இருக்குங்க. நடக்கக்கூடிய திசை பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எட்டுக்குடைய உபநட்சத்திராதிபதி தான் பார்ட்னருக்கு லக்னத்துக்கூட உபநட்சத்திரமாக வந்து திசை நடத்துகிறார் அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகிடுங்க, பிரேக்கப் தான் ஆகும். ஒத்தே வராது, பார்த்தாலே பிடிக்கல, சேர்ந்து வாழ முடியும் சேர்ந்து வாழ முடியல, சேர்ந்து பிஸ்னஸ் பண்ண முடியலங்கிற சூழ்நிலை வந்துடும். ஆரம்பத்தில் எல்லாம் நல்லாயிருக்கும், ரெண்டு வீடும் இல்லை ரெண்டு ரெண்டு பேருமே ரொம்ப நாள் நீண்ட நாள் நண்பர்கள், நீண்ட நாள் வந்து இதாக இருக்காங்க, எல்லாமே ஓகேவாக இருக்கும். ஏன்னா நம்ம கிட்ட போகும்போது தான் என்ன இருக்குங்க, அது உண்மையான உருவம் என்ன, உண்மையான அந்த தன்மைகள் என்னங்கிறது தெரியும். தூரமாக இருக்கிற வரைக்கும் எல்லாம் ஹாய் பாயின்ட்டு போயிட்டுருப்பாங்க, நல்லாவே இருக்கும் எல்லாமே. எந்த உறவு முறையாலும் சரி, கணவன் மனைவி உறவுங்கிறது அப்படி தான். லவ் பண்ணுற வரைக்கும் பாருங்கள் ரொம்ப இனிக்கும். லவ் பண்ணி கணவன் மனைவியாக மாறினா கசக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது வரைக்கும் பாசிட்டிவான சைடு மட்டுமே காட்டியிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க. கணவன் மனைவிங்கிற அந்த ஒரு பாண்டுக்குள்ளே வரும்போது தான் என்ன ஆகுங்க, அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் வெளியே தெரிய வந்து நீ என்னை ஏமாற்றிட்ட, என்கிட்ட உன்னை உண்மையை மறைச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வெளியே வர ஆரம்பிக்கும். அதனால் விவாகரத்துகளை நோக்கி போகிறத நம்ம சாதாரணமாக பார்க்கலாம். அதே ரூல் தான் கூட்டு தொழிலுக்கும் அப்ளை ஆகும். அது வந்து ஒரு கணவன் மனைவிங்கிறது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ளான பாண்டு, ஒரு ஆயிரங்காலத்து பயிர் விவாகம்னு சொல்கிறோம். இது வந்து இரண்டு ஆண்களுக்கோ இரண்டு பெண்களுக்கோ உண்டான ஒரு வெறும் வந்து ஃபினான்ஷியல் தொடர்பு, பிஸ்னஸ் தொடர்பு மட்டும்தான். ஸோ இதுலேயும் வந்து அதே சேம் ரூல் என்ன ஆகுதுங்க, அப்ளை ஆகுது. அப்போ இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கூடாதுங்க, கண்டிப்பாக கூட்டு தொழில் பண்ணவே கூடாது.
ஸோ இதுதான் அந்த கூட்டு தொழிலினுடைய அடிப்படையான விதிமுறைகளை நான் இங்கே சொல்லியிருக்கேங்க. ஏன்னா எல்லாமே மு முழுசாக இதில் சொல்ல முடியாதுங்க. பட் என்ன முக்கியமான விதிமுறை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இங்கே தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த அடிப்படையில் நீங்கள் ஜாதகங்களை வந்து ஆய்வு செய்து கூட்டுக்கு போகலாமா கூடாதாங்கிறத பாருங்கள். சொந்த தொழில் ஆகுமா ஆகாதாங்கிறத முதல்ல பார்த்துக்கோங்க. அடுத்தது கூட்டுக்கு போகலாமா ஆகாதா அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் ஒன்றுக்கு ஒன்று மேட்சிங் பண்ணி திருமணத்துக்கு பார்க்குற மாதிரி தான். அதில் ஒரு சில விஷயங்கள் தேவை, இதில் ஒரு சில விஷயம் தேவையில்லை, அவ்வளோதான். ஆனால் அடிப்படை லக்னாதிபதியுடைய தொடர்புகள் மற்ற விஷயங்கள் எல்லாமே ரெண்டுக்குமே ஒரே அடிப்படை தான். அதனால் நிறைய பேர் விபத்து நடக்கிறதே இது மாதிரி நடக்குதுங்க. நிறைய பார்த்துருக்கேன் நான். ஒன்றுக்கு ஒன்று ஆகாத நபர்கள் ஒன்றா சேர்ந்து வண்டியில் போகும்போது என்ன ஆகுங்க, விபத்தில் சந்திக்கிறாங்க, விபத்துக்களை மாட்டிக்கிறாங்க. இதில் யாருக்கு எட்டாம் பாவம் வந்து சப்ளாடாக வருதோ அவங்க அடிபட்டுறாங்க. லக்னபாவம் வர்றவங்க தப்பிச்சிக்கிறாங்க. ரெண்டு பேர் பைக்கில் போகிறாங்க, பின்னாடி இருக்கிறவன் தூக்கி எரிஞ்சிருது, முன்னாடி இருக்கிறவன் ஒன்றும் ஆகிறதில்ல, சின்ன காயத்தோடு தப்பிச்சிக்கிறான். ஸோ இந்த மாதிரி நிறையா நம்ம பார்க்குறோமா இல்லையா? இந்த காரில் நாலு பேர் ட்ரைவ் பண்ணிட்டு போவாங்க, அதில் ரெண்டு பேர் மட்டும் பாதிக்கப்படுவாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றுக்கு ஒன்று ஆகாத அமைப்புகள் அங்கே வந்து சேர்ந்துருக்கும். உன்னால் எனக்கு பிரச்சனை, என்னால் உனக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நாம் ஜாக்கிரதையாக அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த மாதிரி தான். அடிப்படையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவிலே சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.